The Capital நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நிரஞ்சன். நம்ம தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலை பத்தி பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். நமக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஸ்டேட் கேரளா அப்படின்றதுனால அதையும் ஓரளவுக்கு நம்ம கவனிக்கிறோம். அட் the same time இந்தியாவுடைய ஒரு கடைக்கோடியில் இருக்கக்கூடிய மாநிலம் Assam மாநிலம். அந்த மாநிலத்துல இஸ்லாமிய வெறுப்பு அப்படின்றது ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதிரி ஓடுதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு மிக மோசமான த ஹேட் ஸ்பீச் அப்படின்றது அந்த மாநிலம் முழுவதும் நடந்துட்டு இருக்கு. அட எலெக்ஷன்னா அப்படிதாங்க, அப்படிதான் நடக்கதாங்க செய்யும் அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். ஆனா அந்த ஹேட் ஸ்பீச், அந்த வெறுப்புணர்வு பேச்சை முன்னின்று நடத்துறது அந்த மாநிலத்துடைய முதல்வர். எந்த அளவுக்கு துப்பாக்கி எடுத்து இஸ்லாமியர்களை சுடுற மாதிரி வீடியோ வெளியிடக்கூடிய அளவுக்கு அந்த மத வெறி அப்படின்றத ரொம்ப தீவிரமான முறையில, ரொம்ப மோசமான முறையில அள்ளி தெளிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப அதிர்ச்சியான தகவல்கள் நிறைய இந்த வீடியோல உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கே தெரியும், உங்களுடைய ஆதரவை நம்பி மட்டும்தான் டெல்லியில இருந்து இயங்கக்கூடிய முதல் தமிழ் யூடியூப் சேனல் அதை நடத்திட்டு இருக்கேன். இப்போ இந்த மாதிரியான ரொம்ப ரொம்ப முக்கியமான இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். 2026 இன்னும் சில வாரங்கள்ல தமிழ்நாடு, கேரளா, புதுச்சேரி, மேற்கு வங்கம், Assam இந்த 5 மாநிலங்களுக்கு தான் சட்டப்பேரவை தேர்தல் அப்படின்றது நடக்க போகுது. இதுல பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி செய்யக்கூடிய மாநிலம்னு எடுத்துக்கிட்டா அது Assam மாநிலம் மட்டும்தான். என்ன விலை கொடுத்தாவது எப்படியாவது Assam மாநிலத்துல ஆட்சியை தக்க வச்சுக்கணும் அப்படின்றதுல மிக மிக தீவிரமா இருக்கிறாங்க. 2-3 காரணங்கள் இருக்கு. ஏன்னா அங்கதான் அந்த CAA மாதிரியான விஷயங்களாகட்டும், அதே மாதிரி NCR மாதிரியான விஷயங்களாகட்டும், இப்ப நடந்துகிட்டு இருக்கக்கூடிய SIR மாதிரியான விஷயங்கள் ஆகட்டும், அதே மாதிரி இஸ்லாமியர்களுக்கு எதிரான சட்டங்கள் நிறைய இருக்குல்ல, அது எல்லாத்தையுமே ஆரம்ப புள்ளியா Assam மாநிலத்திலிருந்து தான் பாரதிய ஜனதா கட்சி செஞ்சுக்கிட்டு வராங்க. அது ஒரு தனி டாபிக், அதை நம்ம இன்னொரு வீடியோவுமே பார்க்கலாம். இப்போதைக்கு Assam மாநிலத்துடைய தேர்தல் களம் எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். உடனே அங்க எத்தனை தொகுதி இருக்கு, யார் ஜெயிக்கிற மாதிரி இருக்கிறாங்க, யார் வெற்றி பெறுவாங்க, என்ன மாதிரியான கூட்டணி கணக்கு, அதெல்லாம் நான் எதுவுமே சொல்ல போறது கிடையாதுங்க. ஏன்னா அது முக்கியம்தான், அதை நீங்க ஆன்லைன்ல கூட தேடி படிச்சுக்கலாம். ஆனா இது எல்லாத்தையும் விட ரொம்ப ஆபத்தான ஒரு விளையாட்டை அரசியலுக்காக பாரதிய ஜனதா கட்சி Assam மாநிலத்துல நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதுதான் ஒரு கம்யூனல் போலரைசேஷன், இல்லாட்டி ஒரு இஸ்லாமிய மத வெறுப்பு உணர்வை தூண்டக்கூடிய விஷயங்களை அந்த மாநிலத்தில் செஞ்சுட்டு இருக்காங்க. Assam மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க ஹியூமன் இண்டெக்ஸ் எடுத்துக்கோங்க, இல்லாட்டி பள்ளிக்கூடத்துக்கு போகக்கூடிய மாணவர்களுடைய எண்ணிக்கையாகட்டும், உயர்கல்விக்கு போகக்கூடிய மாணவர்களுடைய எண்ணிக்கையாகட்டும், நல்ல சுகாதாரமான சூழல், ஜிடிபி வளர்ச்சி இப்படின்னு எந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டீங்கனாலும் அது ஒரு பின்தங்கிய மாநிலமா தான் இருந்துகிட்டு இருக்கு. இத்தனைக்கும் அங்க ஆளும் கட்சியா பாரதிய ஜனதா கட்சி தான் இருக்கிறாங்க கடந்த 5 ஆண்டுகளா. இவங்க சொல்றாங்கல்ல டபுள் இன்ஜின் சர்க்கார், டபுள் இன்ஜின் சர்க்கார்னு அப்படின்னு, அந்த டபுள் இன்ஜின் சர்க்கார் ரொம்ப கச்சிதமா நடந்துகிட்டு இருக்கக்கூடியது அசாம் மாநிலத்துல தான். ஆனாலும் கூட தொடர்ச்சியா பின்தங்கிய மாநிலமா தான் அசாம் மாநிலம் அப்படின்றது இருந்துகிட்டு இருக்கு. ஆனா இந்த அரசு ரீதியிலான நிர்வாக ரீதியிலான தவறுகளை மறைத்து மக்கள்கிட்ட மீண்டும் வாக்குகளை அறுவடை செய்யணும் அப்படின்றதுக்காக பாஜக கையில் எடுத்திருக்கக்கூடியதான் இஸ்லாமிய வெறுப்பு. இதை முன்னின்று நடத்திட்டு இருக்கக்கூடியவர் அந்த மாநிலத்துடைய முதல்வராகவும் பாஜகவுடைய மிக முக்கியமான முகமாகவும் இருக்கக்கூடிய ஹிமந்தா பிஸ்வா சர்மா. இவர் காங்கிரஸ் கட்சியில இருந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்தவர் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒண்ணு. அசாம் மாநிலத்துல பாரதிய ஜனதா கட்சி வளரணும் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு தலைவர் தேவைப்பட்டாங்க. அவங்களுக்கு லோக்கலா அங்க எந்த தலைவரும் இல்லை. ஆப்வியஸ்லி எல்லா மாநிலத்திலும் பண்ற மாதிரி காங்கிரஸ்ல இருந்து ஒரு தலைவரை புடிச்சு கொண்டு வந்து போட்டு அவரை இப்போ போற்றி புகழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. சரி, இதெல்லாம் இருக்கட்டும். அவர் என்ன பண்றாரு? அசாம் மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் மியா முஸ்லிம்ஸ் அப்படின்ற ஒரு கம்யூனிட்டி அப்படின்றது இருக்காங்க. லட்சக்கணக்கில் இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட அசாம் மாநிலத்துடைய ஒட்டுமொத்த மக்கள் தொகையில ஒரு 20% அதிகமா அவங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மியா முஸ்லிம் கம்யூனிட்டி அப்படின்றவங்க வங்கதேசத்துல இருந்து, இன்னும் சரியா சொல்லணும் அப்படின்னா இந்தியாவுடைய மேற்கு வங்க மாநிலத்தில இருந்து அசாம் மாநிலத்துக்கு குடிபெயர்ந்தவங்க. இன்னைக்கு நேத்து கிடையாது, கிட்டத்தட்ட 19ஆம் நூற்றாண்டுல இருந்தே இந்த இடப்பெயர்வு அப்படின்றத அவங்க செஞ்சிருக்கிறாங்க. அப்படி வரக்கூடியவங்க அசாம் மாநிலத்துல விவசாயத்துல ஈடுபட்டிருக்கிறாங்க, மீன்பிடி தொழில ஈடுபட்டிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட அந்த மாநிலத்துடைய வளர்ச்சியில அவங்களுடைய பங்கும் ரொம்ப கணிசமான எண்ணிக்கையில இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனா அந்த கம்யூனிட்டிய இல்லீகல் மைக்ரண்ட், அதாவது சட்டவிரோத குடியேறிகள் அப்படின்னு சொல்லி அசாம் மாநிலத்தில் இருக்கக்கூடிய வங்க மொழி பேசக்கூடிய அத்தனை இஸ்லாமியர்களையும் அந்த மாநிலத்தை விட்டு நான் அகற்றுவேன் அப்படின்ற ஒரு சபதத்தை எடுத்திருக்கிறாரு ஹிமந்தா பிஸ்வாஸ், அந்த மாநிலத்துடைய முதல்வர். இப்போ SIR அப்படின்றத செஞ்சிட்டு இருக்காங்கல்ல எலெக்ஷன் கமிஷன், அதை பயன்படுத்திக்கிட்டு இப்போ வரைக்கும் இந்த கம்யூனிட்டியை சேர்ந்த கிட்டத்தட்ட 2.5 லட்சம் பேரை அந்த வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கிட்டதா அவரே அதிகாரப்பூர்வமா சொல்லியிருக்கிறாரு. இது வெறும் தொடக்கம் மட்டும்தான். இன்னும் வரக்கூடிய நாட்கள்ல ஒவ்வொரு இந்த கம்யூனிட்டியை சேர்ந்தவங்களையும் நான் என் மாநிலத்தை விட்டு விரட்டி அடிப்பேன் அப்படின்றத அவர் ரொம்ப தீர்க்கமாவே சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. சரி, இல்லீகல் இமிகிரன்ஸா இருந்தாங்கன்னா நிச்சயமா வெளியேற்ற வேண்டியது தானே அப்படின்ற ஒரு நியாயமான கேள்வி உங்களுக்கு இருக்கும். ஆனா அவர் குறி வச்சிருக்கிறது வங்க மொழி பேசக்கூடிய இஸ்லாமியர்கள் அப்படின்றதுதான். ஏன்னா அவங்க நாடு சுதந்திரம் அடையிறதுக்கு முன்னாடியே இந்தியாவுக்குள்ள வந்து Assam மாநிலத்தில் குடியேறினவங்க ஒண்ணு. ரெண்டாவது, இப்போ மேற்கு வங்க மாநிலத்துல இருந்து குடியேறினவங்களாகவும் இருக்கிறாங்க. ஆனா அவங்கள ஒரு ஒரு கம்யூனல் போலரைசேஷன், ஒரு ஒரு மத வெறுப்பு சார்ந்த ஒரு கண்ணோட்டத்தோட ஹிமந்தா பிஸ்வாஸ் பார்த்து அதை பண்றாரு அப்படின்றதுதான். சரி, ஒரு ஒரு அரசியல் அப்படின்னும் பொழுது இதெல்லாம் பண்ண தானே செய்வாங்க அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். ஆனா அதுக்கான லெவல் இருக்குல்ல, அதுக்கான அந்த எக்ஸ்ட்ரீம் ஒரு பார்டர் அப்படின்னு இருக்குல்ல, அதை ஹிமந்தா பிஸ்வாஸ் எங்க தாண்டிட்டாரோ அப்படின்ற ஒரு கேள்வி எழுது. சரி, என்னென்ன பண்ணியிருக்கிறாரு? ஒன்னும் இல்லைங்க, கடந்த வாரம் Assam மாநிலத்துடைய பாரதிய ஜனதா கட்சி அவங்களுடைய சமூக வலைதள பக்கத்துல ஒரு வீடியோவை போட்டிருந்தாங்க. அந்த வீடியோவை முதல்ல பாருங்க. பாத்தீங்கல்ல, அதாவது ஹிமந்தா பிஸ்வாச கிட்டத்தட்ட அவர் கையில ஒரு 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 மிஷின் கன் இருக்கிற மாதிரி வச்சுக்கிட்டு தூரத்துல ஒரு இஸ்லாமியர்கள் ரெண்டு பேரை பார்த்து சுடுற மாதிரி அந்த AI video அப்படின்றத கிரியேட் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கான கேப்ஷன் என்ன தெரியுமா கொடுத்துருக்காங்க? ஷூட் Point Blank அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது நெத்திக்கு நேரா வச்சு பக்கத்துல இருந்து சுடுறாங்கல்ல, அதுக்கு பேர் தான் அந்த ஷூட் Point Blank அப்படின்னுவாங்க. அந்த கேப்ஷனை போட்டு சமூக வலைதளத்துல போட்டிருந்தாங்க. பயங்கர ட்ரெண்டிங், பயங்கர வைரல். எல்லாரும் ஒரு ஒரு கட்டத்துக்கு மேல கொந்தளிச்சுட்டாங்க. என்னங்க இவ்வளோ வெளிப்படையான ஒரு மத வெறுப்பை வந்து நீங்க இப்படி பரப்பிட்டு இருக்கீங்களா அப்படின்னு கொந்தளிச்சுட்டாங்க. ஒரு கட்டத்துக்கு அப்புறமா பாரதிய ஜனதா கட்சி அந்த வீடியோவை டெலிட் பண்ணிட்டாங்க. ஹிமந்தா பிஸ்வாஸ் கிட்ட கேட்கறாங்க, ஏங்க என்னங்க இப்படி பண்ணிருக்கிறீங்க அப்படின்னு கேட்டா, நான் போஸ்ட் பண்ணல, போஸ்ட் பண்ணது எங்க கட்சியில இருக்கக்கூடியவங்க, நடவடிக்கை எடுக்கிறேன்னாங்க. என்ன தெரியுமா நடவடிக்கை எடுத்திருக்காங்க? Assam மாநிலத்துடைய பாரதிய ஜனதா கட்சியுடைய சமூக வலைதளங்கள்ல இந்த வீடியோக்களை அப்லோட் பண்ணக்கூடிய கோ கன்வீனியர் ஒருத்தரை இனிமேல்ட்டு நீங்க வீடியோஸ் எல்லாம் அப்லோட் பண்ணக்கூடாது அப்படின்ற மிக மிக கடுமையான ஒரு ஒரு தண்டனை அப்படின்றத அவருக்கு கொடுத்திருக்கிறாங்க. அவருக்கு எகென்ஸ்டா கேஸ் எல்லாம் ஃபைல் பண்ணணும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் போய்கிட்டு இருக்கு. அதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் Assam மாநிலத்துடைய மிக முக்கியமான காங்கிரஸ் முகமா இருக்கக்கூடியவர் கௌரவ் கோகாய். அவரு கிட்டத்தட்ட Assam மாநிலத்துல மீண்டும் காங்கிரஸ் கட்சி ஜெயிச்சாங்க அப்படின்னா அவர் சிஎம் ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. அவரை முன்வைத்து தான் எல்லா பிரச்சாரங்களும் நடந்துகிட்டு இருக்கு. அவரை டைரக்டா பாகிஸ்தான் கூட லிங்க் பண்ணிட்டாரு பாஜகவுடைய சிஎம்மா இருக்கக்கூடிய ஹிமந்தா பஸ்வாஸ். என்னன்னு சொல்றாரு, இவர் வந்து பாகிஸ்தானுக்கு உளவு பார்க்கக்கூடியவங்க, இவருடைய குடும்பமே இதை தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. கௌரவ் கோகாயுடைய மனைவி டைரக்டாவே இதை பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய மைனர் குழந்தைகளை உட்பட அவங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் வெளியே விட்டு அவங்க வந்து பாகிஸ்தானுக்கு உளவு பார்க்கக்கூடியவங்க அப்படின்ற மாதிரியான விஷயத்தெல்லாம் கடந்த ஒரு வருடத்துக்கு மேலாகவே பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய சூழலை இப்ப அதை ரொம்பவும் தீவிரப்படுத்தி இருக்கிறாரு ஹிமந்தா பிஸ்வாஸ். இது ஒரு பக்கம் கொழுந்து விட்டு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. பாகிஸ்தானையும் கிட்டத்தட்ட அந்த இஸ்லாமிய வெறுப்பு அப்படின்றதெல்லாம் லிங்க் பண்றாரு. மியா முஸ்லிம் கம்யூனிட்டியும் அதே மாதிரி முஸ்லிம் வெறுப்பு அப்படின்றதுல தான் கனெக்ட் பண்றாரு. ஸோ அந்த விஷயத்தை முன்வைத்து மட்டும்தான் தேர்தல் பிரச்சாரங்களை பாரதிய ஜனதா கட்சி அசாம் மாநிலத்துல முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அது மட்டுமா, இன்னும் நிறைய வீடியோக்களை வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த சூப்பர்மேன் மாதிரி அவருக்கு வந்து சூப்பர் மாமான்ற ஒரு பட்டம் அப்படின்றது அசாம் மாநிலத்தில் இருக்கு. அப்படிதான் பாஜகவினர் அவரை அழைப்பாங்க. அந்த மாதிரி சூப்பர்மேன் மாதிரி அவருக்கு ஒரு உடை கொடுத்து கண்ணுல இருந்து அந்த லேசர் லைட் வர மாதிரியும், ஒரு பக்கம் இந்துக்கள் அவருக்கு சைட்ல இருக்கிற மாதிரி, இந்த பக்கம் இஸ்லாமியர்களை கண்ணாலேயே அவர் எரிக்கிற மாதிரி பாஜகவினர் அந்த வீடியோக்களை ஏஐ வீடியோக்களை தயாரிச்சு போட்டிருக்காங்க. இன்னொரு பக்கம் அசாம் மாநிலத்துடைய மினிஸ்டர் ஒருத்தர் அவருடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துலயோ அதுலயோ ஒண்ணுல போஸ்ட் பண்ணியிருந்தாரு சில மாதங்களுக்கு முன்னாடி. அதுல இஸ்லாமியர் ஒருத்தர் அந்த குல்லாலா போட்டுக்கிட்டு ஓடுறாரு, பின்னாடி ஹிமந்தா பிஸ்வாஸ் கையில குச்சியை வச்சுக்கிட்டு அவர் விரட்டுற மாதிரி ஒரு வீடியோவை போட்டிருந்தாங்க. இன்னொரு பக்கம் கௌரவ் கோகாய் வந்து இந்த இதெல்லாம் வாசிச்சு, வாத்திய கருவிகள்லாம் வாசிச்சு அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் கூட கொண்டாடுற மாதிரி ஒரு வீடியோவை போட்டு பாருங்க எப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்ற கேள்வி எழுப்பக்கூடிய மாதிரியான ஒரு வீடியோ. அதே மாதிரி இல்லீகல் மைக்ரன்ஸை உள்ள வர விடுறதுக்காக எல்லைகள் இருக்கக்கூடிய அந்த ஃபென்சஸ் எல்லாத்தையும் கௌரவ் கோகாய் வெட்டி எடுத்துட்டு உள்ள வந்து சட்டவிரோத குடியேறிகளை அனுமதிக்கிற மாதிரியான வீடியோக்கள் இப்படின்னு முழுக்க முழுக்க இஸ்லாமிய வெறுப்பு அப்படின்றதை ஒரு பறைசாற்றக்கூடிய வகையில, அதை வந்து ஒரு தூக்கி நிறுத்தக்கூடிய வகையில தான் அவங்களுடைய கேம்பெயின் அப்படின்றது அமைஞ்சிருக்கு. கேட்கறவங்களுக்கே அவ்வளவு ஷாக்கிங்கா இருக்கு. இதை சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் கொண்டு வந்திருந்தாங்க சிலர். சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் ஃபைல் பண்ணி இந்த மாதிரி ஒரு மாநிலத்துடைய முதல்வரே இவ்வளவு அப்பட்டமான ஒரு வெறுப்புணர்வுல தூண்டுற மாதிரி நடந்துக்கிறது தப்பா இருக்கு, ஏதாவது முடிவெடுங்க அப்படின்னு சொல்லி போடுறாங்க. அது உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி சூரியகாந்த் பெஞ்ச் முன்னாடி வந்தப்போ அவர் என்னமா சொல்றாரு, இப்பெல்லாம் அரசியல் அப்படின்றத, தேர்தல் அரசியல் அப்படின்றத நீதிமன்றங்கள் மூலியமா நடத்தணும்னு நினைக்கிறீங்க அப்படின்ற ஒரு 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 கருத்தை அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. இந்த கருத்துக்கு நம்ம ஏதாவது கருத்து சொன்னோம்னா நீதிமன்ற அவமதிப்பு அப்படின்னு நம்ம மேலேயே ஏதாவது சொல்லுவாங்க. ஸோ நேயர்களான நீங்களே உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியுடைய அந்த கருத்தை எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. ஸோ இவ்வளவு பெரிய விஷயம் நடந்துகிட்டு இருக்கு, அட்லீஸ்ட் அதை தடுத்து நிறுத்த வேண்டிய, இல்லாட்டி இப்படிலாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்ல வேண்டிய பாஜக தலைமையும் அமைதியா இருக்கிறாங்க. ஒட்டுமொத்த மக்களுக்கும் பாதுகாவலராக இருக்க வேண்டிய பிரதமர் நரேந்திர மோடியும் இந்த விஷயத்துல அமைதியா இருக்கிறாரு. நாட்டினுடைய முதல் குடிமகளா இருக்கக்கூடிய பிரசிடென்ட் திரௌபதி முர்மு அவர்களும் இதை பத்தின எந்த விஷயங்களையும் பேசாம அமைதியாவே இருக்கிறாங்க. இதன் மூலியமா அவங்களுடைய இந்த மௌனத்தின் மூலியமா இது எல்லாத்தையும் அவங்களும் விரும்புறாங்களா, இல்லாட்டி அவங்களும் தூண்டிவிட நினைக்கிறாங்களா அப்படின்ற நிறைய கேள்விகளை எதிர்கட்சிகளும் தொடர்ச்சியா முன்வைக்க தொடங்கி இருக்கிறாங்க.
ஒட்டு மொத்தமா வளர்ச்சி இல்லாட்டி ஒரு நாகரிகமான அரசியல் ரீதியிலான மோதல்களை வச்சு நடக்க வேண்டிய ஒரு தேர்தல் களம் அப்படின்றது கிட்டத்தட்ட ஒரு குறிப்பிட்ட மதத்தினரை கடுமையா வெறுப்புணர்வை தூண்டுறதன் மூலியமா நடத்தப்படுதோ அப்படின்ற ஒரு நியாயமான கவலை எனக்கு எழுந்திருக்கு. நீங்க எப்படி நினைக்கிறீங்க? இதெல்லாம் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் எங்க போய் முடியும் அப்படின்னு உங்களுக்கு தோணுது? இதெல்லாம் சரியா? இல்ல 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 ஹிமந்தா பிஸ்வாஸ் பண்றது கரெக்டு தாங்க, நீங்க தான் ஏதோ தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கேன்னு உங்களுக்கு தோணுதா? இல்ல இல்ல அவர் பண்றது தப்புன்னு உங்களுக்கு தோணுதா? எது தோணுனாலும் அதை தைரியமா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி. நம்மளோட The Capital சேனலை இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கே தெரியும், உங்களுடைய ஆதரவை நம்பி மட்டும்தான் டெல்லியிலிருந்து இயங்கக்கூடிய முதல் தமிழ் யூடியூப் சேனல் அதை நடத்திட்டு இருக்கேன். இப்போ இந்த மாதிரியான ரொம்ப ரொம்ப முக்கியமான இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோஸை நிறைய பேர் கொண்டு போய் சேருங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவை அதிக அளவில் தாருங்கள். நன்றி.